அன்பு உறவுகளே, இப்பெல்லாம் யூடியூப்ல நிறைய காசு பணம் வருதுன்னு நிறைய பேர் யூடியூப் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அது பொய் கிடையாது. யூடியூப்ல இருந்து எனக்கு காசு வருது, பணம் வருது அப்படின்னு சொல்லும் அன்பு உறவுகளே, உங்களுக்கும் எனக்கும் இறைவன் அருள் புரிவானாக. உறவுகளே, நீங்க நினைக்கிற அந்த காசு பணம் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. யூடியூப்ல இருந்து காசு எப்படி கொடுப்பாங்க, அந்த பணத்தை எல்லாம் நாம எப்படி எல்லாம் செலவு பண்ணலாம் அப்படிங்கிறத விட அதில் எவ்வளவு தீய விஷயங்கள் இருக்குது அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நல்ல விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து அதில் என்னென்னலாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் காசு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் மட்டும்தான் அந்த யூடியூப்ல இருந்து வரும் காசு மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் இருக்கும். ஒருவர் யூடியூப் ஆரம்பிச்சு அந்த யூடியூப்ல அவங்க பதிவேற்றம் பண்ணுற அந்த பதிவு எல்லாம் கிட்டத்தட்ட எத்தனையோ வாட்ச் ஹவர்ஸ்ல அடையலாம். அதே மாதிரி வியூஸ் அடையலாம். எப்படி இருந்தாலும் அவங்க ஆயிரம் சப்ஸ்கிரைப் அடைஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மூணு மாசத்துல நூறு லட்சம் வியூஸு அல்லது ஒரு வருஷத்துல நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸில் அடைஞ்சு மட்டும்தான் அவங்களுக்கு மானிட்டைஸ் ஆவதற்கு தகுதியை கொடுக்குது யூடியூப். அப்படி தகுதி அடைஞ்சவங்க எல்லாம் அதுக்கப்புறம் போடுற வீடியோக்கள் மூலிமா வியூஸ் மூலிமா அவங்க பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படித்தான் யூடியூப் நம்மளுக்கு பணம் கொடுக்கும். அந்த மாதிரி யூடியூப் எனக்கு பணம் கொடுத்துச்சா, எனக்கு பணம் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உலகத்தில் மனிதனுடைய மதிப்பு போய் காசு பணத்தோட மதிப்பு வந்ததுக்கப்புறம் எப்படி ஆனாங்க தெரியுமா? காசு பணம் துட்டு மணி மணி அப்படி என்று பாடு அளவுக்கு ஆகிட்டாங்க. சில பேர் அடுத்தவங்களை பார்த்து என்ன நினைப்பாங்கன்னா, ஆஹா இவருக்கு அது மூலியமா நிறைய காசு வந்துருச்சோ, ஆஹா இவருக்கு இது மூலியமா நிறைய காசு வந்துருச்சோ அப்படின்னு நினைப்பாங்க. அதனால என்னங்க ஆகிட போகுது, அவங்கவுங்க நினைப்பு அவங்கவுங்களுக்கு. ஆனால் எனக்கு யூடியூப்ல இருந்து பணம் வந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எதுவுமே தெரியாமல் எப்படி சொல்றீங்க எனக்கு யூடியூப்ல இருந்து பணம் வருதுன்னு? எனக்கு இன்னும் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கல, நூறு லட்சம் வியூஸும் கிடைக்கல, எழுபத்தஞ்சு லட்சம் வியூஸு சர சரன்னு அப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன நினச்சேன்னா, இருபத்தஞ்சி லட்சம் வியூஸ் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு வியூஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ரீல்ஸ் போடுற வியூஸ் சரசரன்னு ஏறினதுனால அந்த டயத்தில் வாட்ச் ஹவர்ஸை கவனிக்காமல் விட்டுட்டேன். இப்போ தான் அதெல்லாம் சரி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுடைய ஆதரவும் இறைவனுடைய அருளும் இருந்தால் கூடிய விரைவில் யூடியூப் பணம் அதை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பணம் எப்படி வருதுன்னு சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த காணொலி உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் போட்டேன். ஏன்னா நம்மள்கிட்ட வந்த செய்தியெல்லாம் எப்படின்னா, இவர் நிறைய பணம் வந்துருச்சு, இவர் நிறைய யூடியூப்பில் கொளுத்த ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க.